Hello guys, welcome back to AR_TNPSC_Academy. So இப்போ நம்ம பகடை சம்ஸ்லேருந்து ஒரு 3 கொஷின்ஸ் மட்டும் பார்ப்போம். இருக்கிறதுலே பகடை சம் தான் ரொம்ப ஈஸியான சம். ஈஸியாக நீங்கள் மார்க் எடுத்துக்கலாம். பட் ஆனால் இதோட கோர் தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த எரேசரில் பின்னாடி எழுதி வச்சு கண்டுபிடிக்கிறது அந்த மாதிரிலாம் கண்டுபிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஜஸ்ட் ஒரு 3 சம்ஸ் மட்டும் பார்ப்போம். நம்ம ஃபுல் கிளாஸ் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்குற போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சம் பார்த்தீங்கன்னா, கீழே உள்ள பகடைகளில் 4க்கு எதிரே உள்ள எண்ணை காண்க அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ரொம்ப ஈஸியான சம் தான். ஸோ மேக்ஸிமம் இப்போயே போட்டிருப்பீங்க சில பேர். தெரிஞ்சவங்க நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள், தெரியாதவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எப்பவுமே ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கிற நம்பர் சேமாக இருக்கும். ஸோ 1க்கு ஆப்போசிட் 4. ஃபஸ்ட் நீங்கள் இதை சேவ் பண்ணி சேர்த்து வைங்க. ஆப்போசிட்டாக ஆப்போசிட்டாக இருக்கிறது வந்து எப்பவுமே சேமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 6க்கு ஆப்போசிட்டாக இருக்கிற 2 வந்து சேமாக இருக்கும். ஸோ தென் 3க்கு ஆப்போசிட்டாக இருக்கிற 5 சேமாக இருக்கும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தனியாக இருக்கிற நம்பர் தனியாக இருக்கிறதுக்கு ஆப்போசிட், மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் 1 விட்டு 1 வந்து எடுத்திங்கன்னா அது ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு 1 விட்டு 1 எடுத்திங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். நம்ம கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 4க்கு எதிரே உள்ள எண்ணை கண்டு கேட்டிருக்காங்க. 4க்கு எதிரே இருக்கும்னா 1 இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி 1 தான் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் சம், அதே சம் தான், அதே மாடல் தான். 2க்கு எதிரே உள்ள எண்ணை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 2க்கு எதிரே உள்ள எண் என்பது நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். ஸோ எப்பவுமே தனியாக இருக்கிற நம்பரும் தனியாக இருக்கிற நம்பரும் சேமாக இருக்கும். ஸோ அது ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ 1 to 1 வந்து எடுத்திங்கன்னா ஆப்போசிட்டாக இருக்கும். 3க்கு 5 ஆப்போசிட். அதுமாதிரி ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா 1க்கு 4, அதாவது 1 விட்டு 1 எடுக்கணும். ஸோ இந்த நம்பருக்கா 3 1 5ன்னும் போது 1 விட்டுட்டு ஒரு நம்பர் விட்டு அடுத்த நம்பர் எடுக்கணும். இங்கேயும் வருது ஒரு நம்பர் விட்டு அடுத்த நம்பர் எடுக்கணும். மீதி தனியாக எந்த நம்பர் இருக்கோ அது அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ 1க்கு ஆப்போசிட் 4. ஸோ நம்ம கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, 2க்கு எதிரே உள்ள எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. 2க்கு எதிரே உள்ள எண் பார்த்தீங்கன்னா 6. So option B is right answer. நீங்கள் இந்த ஒரு இதை வச்சு நீங்கள் 2க்கு எதிரே இருக்கிறது எது, இல்லை 3க்கு எதிரே இருக்கிறது எது, இதில் எந்த நம்பர் கேட்குறாங்களோ அந்த நம்பருக்கு நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். ஸோ இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். 1க்கு எதிரே உள்ள எண்ணை காண்க. ஸோ மேலே சொன்ன அதே டேட்டா தான். ஸோ அதே ஃபார்மேட்டை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ 4 இதில் தான் ஒரு ஆன்சர், பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ போய் வாட்ச் பண்ணுங்கள். Thank you guys.